இந்தியாவின் தேசிய பறவை என்று சொன்னதுமே நீங்கள் என்னை புரிந்து கொள்வீர்கள். ஆம், என் பெயர் மயில். பெரும்பாலும் கானகமே என் இருப்பிடமாகும். இருப்பினும் சில வேளைகளில் உங்கள் பகுதிகளிலும் வலம் வந்து உங்கள் விழிகளில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவேன். பறவை இனங்களின் அரசி நான். அத்தனை அழகானவள் நான். எனக்கு அழகான தோகையும் உண்டு. என் தோகையில் கண் போன்ற வடிவங்கள் உண்டு. என் இனத்தில் ஆணுக்குத்தான் தோகை உண்டு, பெண்ணுக்கு கிடையாது. கருமை, பசுமை, நீலம், பொன்னிறம் கலந்த நிறத்தை பெற்றுள்ளேன். எனக்கு நீண்ட கழுத்து உள்ளது. குச்சி போன்ற கால்களையும் பெற்றுள்ளேன். மலையும் மலை சார்ந்த இடமான குறிஞ்சி நிலமே பெரும்பாலும் என்னுடைய வசிப்பிடமாகும். முல்லை நிலமான காட்டுப்பகுதிகளிலும் நான் விரும்பி வசிப்பதுண்டு. இலங்கை, சிங்கப்பூர், பர்மா, மலேசியா மற்றும் இந்தியா போன்ற நாடுகளில் நான் வாழ்கின்றேன். நான் அதிவேகமாக ஓடும் இயல்பு உடையவன். ஆனால் நெடுந்தூரம் பறக்க முடியாது. தானியங்கள், பழம் போன்றவற்றை விரும்பி சாப்பிடுவேன். பாம்பு என் எதிரியாகும். என் பார்வையில் பட்டால் பாம்பை உடனடியாக கொன்றுவிடுவேன். என் பார்வையில் கூர்மை அதிகம். என் பார்வையில் இருந்து எதுவும் தப்பாது. நான் மகிழ்ச்சியாக குரல் எழுப்புவதை அகவுதல் என்று சொல்வர். என் தோகை முடியை அன்று பேனாவாக பயன்படுத்தினர். வாத நோய்க்கு நான் நல்ல மருந்து என்று என்னையே கொன்று இறைச்சியை சாப்பிடுகின்றனர். காய்ச்சி எண்ணெயும் எடுக்கின்றனர். அதன் காரணமாக என் இனம் அருகி வருகிறது. அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து எங்கள் இனத்தை காப்பாற்ற வேண்டும்.